பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம நிறைய இப்போ வந்து ராசி பலன்கள் வந்து நிறைய பார்க்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா சேனல்கள்லையும் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பற்றி தான். இந்த ராசி பலன்களை பற்றிய பதிவுகள் பெரிய சேனல்லேருந்து இருக்கக்கூடிய எல்லா சேனல்களிலுமே ஜோதிட பதிவுகள் வராத சேனல்களே இல்லை. இன்னைக்கு மீடியாவில் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய சேனல்கள் முதற்கொண்டு இந்த ஜோதிடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பெரிய ஜோதிடர்களை வச்சு பெரிய ஆய்வுகள் நடக்குது. பெரிய பெரிய ஆளுகள்லாம் அங்கே வந்து ஒரு பெரிய ஆளுகளை வச்சு ஒரு விவாதம் நடத்துகிறாங்க. ஜோதிட மேடைங்கிற விஷயம் பலமாக போயிட்டுருக்கு. இந்த ஜோதிட மேடை, ஜோதிட விஷயங்கள் அப்படிங்கிறது மக்களை நோக்கி பலமாக போயிட்டுருக்கு. பலமான ஒரு விவாதமே நடந்துட்டுருக்கு. இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான கேள்விகளும் பதில்களும், இந்த ஆண்டு எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களும் அற்புதமாக எல்லா ஜோதிட சேனல்களையும் ஓடிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் நிறைய கமாண்டும் வரும். இப்போ என்னுடைய சேனல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருந்து ஜோதிடமே பொய், ஏமாத்துறீங்க, இதெல்லாம் நம்ப வேண்டாம், நம்ப முடியாது அப்படின்லாம் நிறைய கமாண்ட் வந்து வரும். இது வந்து ஜோதிடர்களாகிய நமக்கு அந்த சம்பந்தப்பட்ட துறையை நோக்கி நம்ம பயணிக்கிற போது அதை வரக்கூடிய கமாண்டை ஏற்றுட்டு தான் போகணும். அதை மறுக்க முடியாது, வெறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கும். ஜோதிடம் என்பது பொய், நீங்கள்லாம் ஏமாத்துறீங்க, ஜோதிடத்தை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்க, இந்த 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 ராசி பலன்களை பற்றி நீங்கள் வந்து ஒவ்வொரு விவாதம் நடத்துறீங்க, ஒவ்வொரு இடங்களையும் பதிவு பண்ணுறீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு எல்லா இடங்களையும் பேசுறீங்க, இதுவெல்லாம் சுத்த பொய், இதை நம்பக்கூடாது, இதை நம்ப வேண்டாம் அப்படின்ற பதிவுகள்லாம் நிறைய எனக்கு கமாண்டில் வரும். இப்போ எந்த அளவிற்கு இந்த ஜோதிடத்துறை மக்களை போய் சேர்ந்திருக்கிறது, ஆனால் இந்த பலன் சொல்லக்கூடிய விதம் எத்தனை பேருடைய மனநிலையை பாதித்திருக்கிறது.
எவ்வளவு பேர் இந்த ஜோதிடத்தை நம்பினார்கள், எவ்வளவு பேர் ஜோதிடத்தை நம்பி வெளியில வந்துட்டாங்க, ஜோதிடம்ங்கிறதையே நான் நம்ப முடியாது போங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் அழகா போயிட்டு இருக்கு மக்களை நோக்கி. இந்த காலகட்டத்துல எவ்வளவு பெரிய பயத்தோட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த ஜோதிடத்துல இருக்கு இல்லையா? இந்த ஜோதிடத்துல இந்த ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யாருக்கு நல்லது பண்ண போகுது, யாருக்கு கெடுதல் பண்ண போகுது, எந்த ராசிக்கு அள்ளி கொடுக்க போகுது, எந்த ராசிக்கு கொட்டி கொடுக்க போகுதுன்னா நிறைய மார்க் லிஸ்டே வருது. பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு இத்தனை சதவீதம் சொல்லி போட்டெல்லாம் நிறைய ஆன்லைன்ல வருது. இன்னும் சில பேர் ஒரு ராசியை ஏற்றி பேசுறாங்க, ஒரு ராசியை இறக்கி பேசுறாங்க. ஒரு ராசியினுடைய தன்மை ரொம்ப உயரத்துக்கு போகுது, ஒரு ராசியினுடைய தன்மை ரொம்ப கீழே போகுது. மக்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கும் நம்ம